ஈரானோட தாக்குதல்ல இருந்து இஸ்ரேல் இந்த தடவை தப்பிச்சதுக்கு காரணம் அயன்டோம்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க அமெரிக்கா தான். அமெரிக்கா இறங்கி வேலை செஞ்சிருக்கு. முதல் கட்டமாக 200 அப்படின்னாங்க. அடுத்து அஃபிஷியலாகவே அமெரிக்கா சொல்லிருச்சு சுமார் 320 இஸ்ரேலுக்குள்ள டார்கெட் ஈரான் வச்சிருக்கு. சுமார் 170 ஆளில்லா விமானங்களும் 150 மிசைல்களையும் அனுப்பிச்சிருக்காங்க. ஏறக்குறைய 10 அதில் பாலிஸ்டிக் மிசைல்கள் அடக்கும் 30 குரூஸ் மிசைல். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான தாக்குதல் தான். ஆளில்லா விமானத்தை வீழ்த்த முடியும், இல்லை சில பாலிஸ்டிக் மிசைல்களை வீழ்த்த முடியும் அப்படின்னாலும் ஒட்டு மொத்தமாக இவ்வளவு எண்ணிக்கையை இஸ்ரேலால் கட்டாயம் தடுக்க முடியாது அப்படின்னு பேசப்படுது. அமெரிக்காவும் அதையே சொல்கிறார்கள், நாங்கள் இறங்கி வேலை செஞ்சுட்டோம், எதுக்காக? நண்பனுக்காக இறங்கி வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னு பைடனே ப்ரெஸ்ஸை பார்த்து அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஏறக்குறைய எல்லா டீட்டெயிலுமே அவரே கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன மாதிரியான ஆயுதங்களை யூஸ் பண்ணி அதை நியூட்ரலைஸ் பண்ணோம் அப்படிங்கிற விவகாரத்தை மட்டும் வெள்ளை மாளிகையும் சரி பென்டகனும் சரி எல்லாருமே அமைதி காத்துட்டாங்க. ஆனால் இந்த தடுக்கக்கூடிய களத்தில் அமெரிக்க போர்க்கப்பல்களும் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்கு, அமெரிக்க விமானப்படைகளும் இறங்கி வேலை செஞ்சுருக்கு. ரெண்டு தரப்பும் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து குறி வச்சு தடுத்து நிறுத்தி இருக்கார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அமெரிக்கன் இராணுவத்தையெல்லாம் பைடன் பாராட்டியிருக்காரு. பாராட்டினது மட்டும் கிடையாது, இஸ்ரேலுக்கு உறுதுணையாக நிற்போம், எங்களை மீறி தான் இஸ்ரேலை தாக்கணும் அப்படிங்கிற சாராம்சத்தோட பெரிய அறிக்கையை விட்டுருக்காரு. இது எதுக்கு அப்படின்னா அடுத்து ஈரான் ஒரு தாக்குதலை நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்க தான். இந்த தாக்குதலோட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறது அமெரிக்காவோட எண்ண ஓட்டம் அப்படின்னு பேசப்படுது. அடுத்த தாக்குதல் வராமல் இருக்கிறக்கும் நாங்கள் இப்போ இருக்கிற ஸ்ட்ரென்த்தையும் கணிசமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், எதுவுமே பண்ண முடியாது பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு தான் அமெரிக்கா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. ஏறக்குறைய ஒரே நேரத்தில் வெள்ளை மாளிகை, பென்டகன் அப்படின்னு வெவ்வேறு ஆட்களும் இந்த மாதிரி ப்ரெஸ்ஸை பார்த்து அட்ரஸ் பண்ணுறது முக்கியமான நிகழ்வுகளில் தான் நடக்கும். இப்போ நடக்குது அப்படின்னா இதை தடுக்கணும், ஈரானோட அடுத்த அட்டாக்கை தடுக்கணும், இஸ்ரேலை காப்பாற்றணும். இதில் இறங்கி வேலை செஞ்சிருக்கு அமெரிக்கா.